வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோல நம்ம பேச போற விடயம் வினுசா, சரிங்களா? வினுசா அவர்கள் வந்து நம்ம வந்து சில விடயங்கள், அதாவது இப்ப ப்ரொமோல வேற மாதிரி காமிப்பாங்க, ஆனா எபிசோட்ல அதாவது லைவ்ல வேற மாதிரி நடக்கும். அது ஒரு விடயம். இந்த மூணாவது ப்ரொமோல அர்ச்சனா அவர்களை நெகட்டிவா காமிக்க இந்த எடிட்டர்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா நேத்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது ப்ரொமோகளை காமிச்சது வேற, பட் லைவ்ல நடந்தது வேற. அர்ச்சனா அவர்கள் கரெக்டா ரைட்டா நேர்மையா தான் நடந்துக்கிட்டாங்க, சரிங்களா? அது போல மேபி இன்னைக்கும் ப்ரொமோல வந்து வேற மாதிரி காமிச்சிருக்கலாம், எடிட்டிங் எல்லாம் நிறைய பண்ணியிருப்பானுங்க, கண்டிப்பா லைவ்ல வந்து வேற நடக்கலாம். பட் என்னுடைய பொதுவான ஒரு question according to this promo, அதாவது இந்த மாயா டிவி, மாயா காசன், மாயா டிவி, மாயா போஸ், என்னடா டேய் என்னடா நடக்குது? ஆ சி ஓகே சரி. அப்படி இருக்கக்குள்ள நான் நான் வந்து ஏன் சி சொன்னேன் அப்படின்னா, மக்களுக்கு தான் வந்து பதவியில் இருப்பவர்களே மக்களுக்கு பயப்படுவார்கள், மக்களை நம்பித்தான் ஒரு நாடே இருக்குது. ஆனால் இங்கே ஒரு ஆள் மாயாஹாசன் அப்படின்றவர் வந்து மக்களை மதிக்கவே இல்லை. ஸோ மக் அண்டு சில அவர் வந்து மாயா கடுமையாக இருக்காரு. அப்போ உள்ளுக்குள்ள திரும்ப போகிற போட்டியாளர்கள் கூட வெளியில என்ன நடக்குது அப்படி என்பதெல்லாம் பார்த்துட்டு போறவர்கள் கூட மக்கள் சப்போர்ட்டை விட மாயா சப்போர்ட் தான் முக்கியம். நம்ம வந்து மாயா கடுமையா இருந்தா தான் மாயாஹாசன் மூலமா வந்து படங்கள் கிடைக்கும், காசுகள் வரும், செல்வாக்கு வரும், மக்கள் எல்லாம் தேவையில்லை அப்படின்னு மக்களை குப்பையா நினைக்கிறாங்க பாருங்க. அதுதான் என்னால புரிஞ்சு கொள்ள முடியாம கிடக்கு. ஸோ பத்து லட்சம் மக்களை விட ஒரு ஆள் பெரிய ஆளா? ஓகே சரி விடுங்க. எப்பா சாமி. சரி சரி அப்ப ஓகே. ஸோ அப்ப இந்த ப்ரொமோல வந்து என்னன்னா, வினுஷா வந்து நம்ம அர்ச்சனா அவர்களை கேள்வி கேட்கிறாங்க. அது எப்படி காமிக்கப்பட்டிருக்குன்னா, அர்ச்சனா அவர்களை நெகட்டிவ் வேல காமிச்சிருக்காங்க எடிட்டர், மாயாவோட எடிட்டர், சரிங்களா? ஸோ இதுல நான் உண்மையிலேயே வினுஷா அவர்கள் ஃபர்ஸ்ட் கேட்டாங்க, நீங்க ஏன் பேரை எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா வினுஷா அதை ஃபுல்லா பார்த்தாங்களா இல்ல விஜய் டிவி மேனேஜ்மெண்ட், அதாவது மாயாவோட ஃப்ரெண்டு விஜயவர்மாவோட ஃப்ரெண்டு உள்ளுக்குள்ள இருக்குல்ல, அவங்க எழுதி கொடுத்ததை அப்படியே பாடமாக்கி போட்டு வந்து ஓகே இது அர்ச்சனா கிட்ட கேட்கணும் அப்படின்னு போட்டு அந்த அம்மா வந்து கேட்டாங்களான்னு தெரியல. ஆக்சுவலா நிக்ஷன் வர்சஸ் அர்ச்சனா கான்வர்சேஷன்ல அர்ச்சனா அவர்கள் வினுஷாவோட பேரை சொல்லல. இந்த நிக்ஷன் வந்து தரக்குறைவா பேசிக்கொண்டிருக்கக்குள்ள ஒரு பொண்ணை வந்து கேவலமா அர்ச்சனா அவர்களை பற்றி கேவலமா பேசிக்கொண்டிருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்கள் ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க, நீ நீ வந்து ஒரு பொண்ணுக்கு என்ன பண்ண அப்படி என்பது தெரியும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அண்ட் வினுஷாவோட பேர் எடுத்தது விஷ்ணு, நாட் அர்ச்சனா. அப்ப இந்த அம்மா வந்து இந்த விடயமே வந்து ரோங்கா அடிக்குது இல்ல. ரெண்டாவது ரெண்டாவது, இந்த நீங்க வந்த உடனே ஏன் என்னோட விடயத்தை வந்து பேசல அப்படின்னு கேட்டாங்க. அதாவது அர்ச்சனா அவர்களுக்கு இந்த விடயம் அந்த டிவியில வந்து போட்டாங்கல்ல ஒரு டாஸ்க் மாதிரி, பிரதீப் அவர்கள் வெளியில நவம்பர் பதினொன்று பிரதீப்பை வெளியில அனுப்புறாங்க. நவம்பர் ஆறு இந்த விடயம் இதுல பெருசா வருது. அந்த நவம்பர் ஆறுல இருந்து நவம்பர் ஏழு எட்டு ஒன்பதோ நவம்பர் ஒன்பதோ எட்டோ அப்ப அந்த டேட்ல வந்து டிவியில ஒரு டாஸ்கா போடுவாங்க. நிக்ஷன் நிக்ஷன் வந்து வினுஷா பற்றி இப்படி சொன்னது அப்படின்னு. அப்போ வந்த முதல் குரல், நிக்ஷனுக்கு எதிராக வந்த முதல் குரல் அர்ச்சனா அவர்களுடைய, அப்புறம் விசித்ரா அவர்களுடைய. அர்ச்சனா அவர்கள் வந்து அப்ப தட்டி கேட்டாங்க, நீ பண்ணது தப்பு அப்படின்னு. அடுத்தது அர்ச்சனா அவர்கள் இன்னொரு விடயம் சொல்லியிருப்பாங்க. இப்ப இவங்க வினுஷா இன்னொரு விடயம் சொல்லுவாங்க, அது எப்படி மக்கள்கிட்ட சொல்லி கேட்டா சரியா அப்படின்ற மாதிரி அர்ச்சனா கிட்ட கேள்வி வைப்பாங்க. ஆக்சுவலா அந்த கான்வர்சேஷன்ல அர்ச்சனா அவர்கள் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளு, வெளியில போய் வந்து தனிப்பட்ட ரீதியில அர்ச்சனா அவர்கள் வினுஷா கிட்ட பேசு, வினுஷா கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு அர்ச்சனா அவர்கள் அழகா அட்வைஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. அப்ப இதெல்லாம் வந்து இந்த வினுஷா வந்து பார்க்காமையா, இல்ல வினுஷா வந்து விஜய் டிவியோட கட்டுப்பாட்டுல இல்ல இந்த எழுதி கொடுத்த மனப்பாடம் பண்ணி போட்டு வந்து பேசுறாங்களான்னு எனக்கு தெரியல. பட் ரொம்ப கேவலமா இருக்கு மக்களே, சரிங்களா? இது எடிட்டர்ஸ் பண்ற வேலையோ இல்லை உண்மையிலேயே வினுஷா பேசியிருக்காங்களோ, ரொம்ப கேவலமா கிடக்கு. மனித ஜென்மம் என்னடா மனுஷ ஜென்மம் இப்படி போயிட்டுது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருக்கு, கவலையா இருக்கு, சரிங்களா? எவ்வளவு பித்தலாட்டங்கள், எவ்வளவு பொய்கள், ஆ காசு கொடுத்தா எல்லாத்தையும் வாங்கிடலாமா அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்ப நேர்மைக்கு பிரதீப் என்ற அப்பாவி நேர்மையா இருந்தாரு, உண்மையா இருந்தாரு. அவர் அவ அவருக்கு உண்மையா இன்னொரு பொண்ணு இருக்காங்க அர்ச்சனா. அப்ப இப்படி உண்மையா இருக்கிறவங்க நல்லவங்களை நீங்க இப்படி காமிக்கிறீங்க, இப்படி பண்றீங்க. மக்களோட லட்சக்கணக்கான மக்களோட கருத்துக்களுக்கும் உரிமைகளுக்கும் மரியாதை இல்லை, பணத்துக்கும் அரசியல் செல்வாக்குக்கும் செலிபிரிட்டி செல்வாக்குக்கும் தான் இப்படி ஆட்கள் விலை போறாங்க அப்படின்னு பார்க்கக்குள்ள மனுஷ பிறவியா பிறந்தது வந்து நான் ஒரு அவமானமா நினைக்கிறேன், சரிங்களா? ஏன்னா என்னோட நானும் மனுஷன், இவங்களும் மனுஷன். அப்ப இவங்க வந்து இப்படி பண்றாங்கன்னு நினைக்கக்குள்ள கேவலமா இருக்கு. சரி, இன்னொரு விடயம் வினுஷா கிட்ட இவ்வளவு தூரம் வினுஷாக்கு வந்து ஒரு ஒரு கோபம் ஒரு ஃபயர் ஒன்று இருந்துச்சுன்னா அதை ஃபர்ஸ்ட் மாயா கிட்ட காமிச்சிருக்கணும். ஏன்னா இந்த நிக்ஷன் வந்து இப்படி சொல்லியிருக்கான் அப்படி என்பதை அந்த டிவியில போடைக்குள்ள சிரிச்சது மாயாவும் பூர்ணிமாவும். மாயாவை இந்த வினுஷா ஏன் கேள்வி கேட்கவில்லை? நீங்க ஃபெமினிஸ்ட் பேசுறீங்க, வெளியில மட்டும் அந்த போஸ்ட் போட்டாங்க, நிறைய ஃபெமினிஸ்ட் இருக்காங்க, அவங்கெல்லாம் இதெல்லாம் கேட்கலன்னு. அப்ப போன நீங்க என்ன பண்ணிருக்கணும்? மாயாவை நீங்க கேள்வி கேட்டிருக்கணும். ஏன் கேள்வி கேட்கல வினுஷா?
ஸோ நீங்களும் வந்து சொல்லுவாங்கல்ல, சேத்துக்குள்ள பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும். அந்த பூ சேத்துக்குள்ள விழுந்தா சேரோட சேரத்தான் பார்க்கப்படும்னு வினுஷாவும் சேத்துக்குள்ள விழுந்துட்டாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. விலை போயிட்டாங்களா இல்லை இந்த எல்லாரும் இந்த அக்ஷயா, அனன்யா, விஜயவர்மா இவனுங்கெல்லாம் தகுதியே இல்லாத மக்கள் மதிக்காத மாயாக்கு ஏன் வந்து சப்போர்ட் பண்றாங்க? மாயாஹாசன் மூலமா சினிமாக்குள்ள போகலாம், காசு கிடைக்கும், ஃபெமி கிடைக்கும், அந்த இதுக்கு தான் மக்கள் தேவையில்லை மாயாஹாசன். அவர் அவர் வந்து மாயா கடிமை, ஸோ நாங்களும் மாயா கடிமைன்னு பண்ணாதான் வினுஷா பண்றாங்களான்னு எனக்கு தெரியாம கிடக்கு. சரிங்களா? அண்ட் இன்னொரு விடயம், இவங்க வந்து விஷ்ணுக்கு விஷ்ணு கிட்ட போய் நல்லா பேசுனாங்க. ஆக்சுவலா நிக்ஷன் வர்சஸ் விஷ்ணுன்றதான் ஃபர்ஸ்ட் ஃபைட்டு. அதுல அதுக்கப்புறம் தான் அர்ச்சனா வர்சஸ் நிக்ஷன் மாறிட்டு அதுல விஷ்ணு தான் ஃபர்ஸ்ட் வினுஷாவோட பேரை வந்து எடுப்பார். அப்ப இவங்க வந்து விஷ்ணு மேலையும் கோபத்தை காமிக்கல, இவங்களை பார்த்து சிரிச்ச மாயாவை பத்தியும் கோபத்தை காமிக்கல, இவங்களுக்கு வந்து ஒரு நியாயத்தை வழங்காத விஜய் டிவி மேலையும் இவங்க கோபத்தை காமிக்கல, மாயாஹாசன் ஒவ்வொரு வீக்கெண்டுமே வந்து இதை கண்டுக்காத, இந்த இந்த இஷ்யூவை கண்டுக்காத மாயாஹாசன் மேலையும் கோபத்தை காமிக்கல, அங்க இருந்த பூர்ணிமா மேலையும் கோபத்தை காமிக்கல. மாயா பூர்ணிமா தான் இதுக்கு சிரிச்சாங்க கேவலமா. ஆனா ஒரு இவங்களுக்காக நின்ன ஒரு உண்மையான பொண்ணுக்கு எதிராக வந்து இவங்களோட கோபத்தை காமிக்கிறாங்க. ஸோ அர்ச்சனா அவர்களுக்கு கிடைக்கிற சப்போர்ட், அர்ச்சனா அவர்களுடைய வெற்றியை பார்த்து பல பெண்கள் பொறாமப்படுறாங்க. அதுல இவங்களும் ஒருத்தங்களான்னு எனக்கு தெரியல. சரிங்களா? சத்தியமா நடக்க நடப்பதை பார்க்க கூட கேவலமா இருக்கு. அப்ப காசு இருந்தா எதையும் வாங்கிடலாமா? என்னடா டே போங்கடா. சரிங்களா? கேவலமா இருக்குடா. உங்க உங்க இவனுங்க பண்றது எல்லாத்தையும் பார்க்க கேவலமா இருக்கு. இந்த அக்ஷயான்றது திருந்தாது. சரிங்களா? அது நான் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாயா கூட இருக்கிற எல்லாருமே எல்லாருமே இன்னொரு மாசத்துல காணாம போயிடுவாங்க, இருக்கிற இடம் தெரியாம போயிடுவாங்க. இவனுங்களுக்கு இதே தான் வேலையா இருக்கு. யாரு பணக்காரங்களா இருக்காங்களோ இப்ப மாயாஹாசனை போல, அப்ப அவங்க யாருக்கு சப்போர்ட் பண்ண சொல்றாங்களோ அவங்களுக்கு இந்த சொம்பு அண்டா தூக்குறதா இவங்களோட வாழ்நாள் வேலையா இருக்கு. சரிங்களா? மானம் மரியாதை அதை வித்து இப்படி பொழைக்கணுமாடா? ஆ? ஸோ ஓகே மக்களே, மறக்காம அர்ச்சனா அவர்களுக்கு ஓட் போடுங்க. அர்ச்சனாவின் வெற்றி ஒட்டுமொத்த மக்களோட வெற்றி. சரிங்களா? ஹொட்ஸ்டார் ஓட் இம்பார்ட்டன்ட், அந்த ஓட்டை முக்கியமாக போடுங்க. அப்புறம் மிஸ் கால் ஓட் ட்ரை பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. ஒரு நாளைக்கு பத்து மிஸ் கால் ஓட்டை வந்து போடுங்க. நன்றி.